என்ன ஆச்சு இந்த பையல இன்னும் காணோம்? இல்ல யாபேசே, இது ஆடி மாசம் ஏகப்பட்ட கல்யாணம்.
கட் பண்ணிடாத, கடைசி வரை கட் பண்ணாத.
ஆடி மாசத்துல ஏகப்பட்ட கல்யாணம் அப்படிதானே?
லேட்டா வேற ஆயிட்டு அப்பா வேற
கூட்டத்தையும் ஒரு ஒரு ஆளை
ஆமா.
தேடிட்டே இருப்பாங்க. இது
எடுத்து ஒரு ஆளை
ஏலே
என்ன புதுசா
எடுத்து கூட்டத்தையும் எடுத்துருவானே.
எங்க போனானுவ? அவளும் குரங்கா தான் அழைச்சிட்டு இருக்கானுவ.
இது போற வழியில. சரி அப்பா கூட்டு வந்துடும்.
கல்யாண வீட்டுக்கு வேற போனோம்.
அப்பா வா, சொல்லுங்கப்பா.
ஏலே முடிய வெட்டுனா முடிய வெட்டுதானா?
எப்பா இது ஸ்டேடுப்பா.
குரோட்டன்ஸ் மண்டேன். இங்க வா.
சொல்லுங்க.
எதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு?
வழியில வந்துட்டே இருந்தேன், திடீர்னு பார்த்தா ஒரு பாறை.
ஆ பாரு. ஆ ஆ
நான் ஏறி குதிச்சு பார்த்தேன், தாண்ட முடியல. நானும் இப்படி சுத்துவேன் அப்படி சுத்துவேன், எங்கேயுமே முடியல. சரி அதான் உங்களுக்கு கூட்டு வரணும்னு வந்தேன்.
என்னைய கூப்பிடுறதுக்கு கல்யாண வீட்டுக்கு போகணும் வான்னா எங்க ரவுண்ட் அடிக்க போன சொல்லு, உண்மையை சொல்லு.
ஆமா. ஆ ஏமாப்பா உண்மையிலப்பா உண்மையில ஒரு பாறை தான். நான் தாண்டி பார்த்தேன், தாண்ட முடியல.
ஆ ஆ
சரி நம்ம அப்பா கூட்டு வருவோம், தாண்டிடுவோம். நீங்க தான் ஒலிம்பிக்ல பெரிய ஆளாச்சப்பா.
ஆமா,
அப்படி எப்படி இப்படி தாண்டுவீங்களா?
பாறை கிட்டனா எது பாறைனே தெரியாது. இவன் பாறையா அது பாறையான்னு தெரியாது. இவன் என்ன ஒலிம்பிக் யாரில் சொன்னது?
என்னப்பா நீங்க நீங்க தானப்பா?
இப்ப எங்க இருக்கு பாருங்க, வா காட்டு வா.
இங்க வாங்க வாங்க, இங்க இப்படி வாங்க இப்படி வாங்க, அப்படி இப்படி இப்படி வாங்க இப்படி.
எப்படி இப்படி? ஆ ஆ இப்படி.
இந்த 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 பாருங்க, இந்த இந்த ஒண்ணு இருக்கா?
ஆ ஓ, இந்த பாறையை தாண்டி வரைக்கும் உனக்கு இவ்வளவு நேரமா?
இது என்னதப்போ? ஆமாப்பா, எங்க தாண்டுங்க பாப்போம்.
இல்ல
இங்க இங்க பாருங்கப்பா, அது பாரு, அதுக்கு மேல கால் போக மாட்டேங்குது.
சத்தம் என்ன ஒரு மாதிரி இருக்குது?
தாண்டணும்ல.
கோதவழி வர மிதிச்சிட்டாங்கன்னு பார்த்தேன்.
ஆ
இங்க பாரு, உனக்கு தெரியாது, நம்ம ஊரு மூலக்கரப்பட்டியில ஊருக்கு மேற்கோடி ஒரு பெரிய மலை இருந்துச்சு.
ஆ சரி. ம் என்னது? சரி சரி சரி, அப்ப உட்காருங்க. ஆ கதையை சொல்லுங்க.
மலை அடியில மலை அடி வரத்துக்கு போகாத இரு, அந்த மலை இருந்தது.
ஆ சரி சொல்லுங்க. சரி,
ரொம்ப இடைஞ்சலா இருக்குன்னு ஒரு நாள் என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க.
எது இந்த மரமா?
மரம் இல்ல மலை, அது முடி இருக்குல்ல மலை.
மலை. ஆ ஆ ஆ ஏ பாப்பா. ஆ மலை மலை.
ஆ இப்படிதான் ரொம்ப தொந்தரவா இருந்துச்சு.
ஆ சரி.
கோபத்துல ஒரு நாள் தூக்கிட்டு அப்படியே எரிஞ்சிட்டேன்.
ஆ
இப்ப அது எங்க இருக்குன்னு கேளு.
எங்க?
அதுதான் குற்றால மலை. அங்கிருந்து தான் அருவி. ஒருவேளை நான் அன்னைக்கு கோபத்துல தூக்கி எரியலன்னு வையி, அந்த குற்றால அன்னைக்கு இங்கதான் இருந்திருக்கும்.
சரி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. தப்பு தப்பா கேட்க எனக்கு காதுல.
அது அப்படித்தான் கேட்கும்.
ஆ ஆமா.
சரி, இப்ப இதை தள்ளன விடுதானே பார்த்து அங்கிட்ட இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கு.
ஆ
ஆமா, ஏன்னா ஒருவேளை பாறை டம்முன்னு பறந்தாலும் பறந்துடும்.
என்ன செய்ய போறீங்க? வெடிக்கடி வைக்க போறீங்களா?
தள்ள போறேன்.
ஆ சரி வாங்க வாங்க.
ஆ நீ தள்ளு போல.
நான் நானும் தள்ளுவேன்.
அந்த தள்ளு இந்த தள்ளு.
ஆ
ஆ
என்னப்பா?
இல்ல சும்மா கை கை.
ஆ வாங்கப்பா.
ஆ
ஆ ஆ ஆ ஆ நான் இந்த பக்கம் வரவா?
எங்க நீ ஏதாவது ஒரு பக்கம் போ, தும்பப்படுத்திட்டே இருக்கானே.
அந்த இந்த பக்கம் வரேன். ஆ ஆ சரி தள்ளுங்க. ஆ ஏவா ஏவா என்ன என்ன சொல்லுங்க?
ஏல மலையை தள்ளிட்டு இருக்க நீ எதுக்கு கூற குறுக்க வர?
இல்லை அசைதான் பார்த்தோம்பா.
எது
மழை.
மரமண்ட அது?
ஆ ஆ எது நானு?
நீ ஒரு கைப்பிடி, ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளுவோம்.
சரி வாங்க.
தள்ளு.
நான் என்ன தெரியும் சொல்லவா?
ஆமா, நீ அங்க இருந்து தள்ளு, நான் அங்க இருந்து தள்ளுதேன்.
ஏப்பா அப்ப தள்ளணும்ல.
அறிவு கட்டப்பட இங்க வா, இங்க இருந்து அங்க தள்ளு.
ஆ இந்த வரோம். ஆ சரி சொல்லுங்க.
தள்ளுதியா?
ஆ ஆ
ஆ ஓய்!
என்னப்பா சத்தம் வருது, தள்ள மாட்டேங்கியா?
தள்ள முடியல.
தள்ள முடியலையா?
ஆமா இல்ல யாபேசு, எனக்கு ஒரு ஐடியா.
ஆ சொல்லுங்க. என்னது?
இந்த பாறையை தள்ளுறதுக்கு நம்ம ஊர்ல ஒருத்தன் இருக்கான்.
ஆ யாருப்பா?
எப்ப பாரு சாம்பார் வாளியை தூக்குன மாதிரியே ஒருத்தன் நடப்பான்.
ஆ ஆ ஆ ஆ யாரு?
ஆள் யாருன்னு தெரியுதா?
அந்த பைவான்னு சொல்லிட்டு ஊரே ஏமாத்திட்டு போற.
ஊரே மாதிரி இருக்கான் பாரு, பயில்வான்னு.
ஆ ஆ
ஆமா, அந்த சாப்பாடு ராமன். ஆ, அவனை போய் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கூட்டு வா, சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ கையோட வரேன்பா.
கையோட போய் கூப்பிட்டு வா, போ.
அந்த வரேன்பா.
சாம்பார் வழி வச்சிருந்தோம்னா இறக்கி வச்சுட்டு வர சொல்லு.
இந்த இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் ஒரே நிமிஷம்.
ஆ, என்ன இவ்வளவு பெருசா இருக்கு, புதுசா தெரியுதே.
ஆப்பா இந்த கூட்டு வந்துட்டேன்பா. இவர் தானே அந்த பைவானே?
ஆமா, சாம்பார் வாளி.
ஆ எப்படி இருக்கார் பாருங்க ஆளு, பாரு செஸ்ட பாருங்க.
ஆ ஆ தம்பி ஒரு நிமிஷம் இங்க வாங்க. நீங்க பயில்வான்னு நாங்க ஒத்துக்கிறோம்.
ம்
இந்த காலர் அதுக்குன்னு இப்படி மடக்கலாம் உடனே அவசியம் இல்லை.
அதாங்க ஸ்டைலு.
அப்படியா?
ஆமா.
பாறையை தள்ளுறதுக்கு முடியுதான்னு பாரு.
என்னையா பண்ணும் உங்களுக்கு இப்போ? என்ன பண்ணும்?
அவ்வளவு பேரும் செவிடா இருப்பான் போலுக்கு. பாறையை தள்ளுனா என்ன பண்ணணும்னு கேட்கான். இப்ப தானே சொன்னேன் பாறையை தள்ளு.
எது பாறை?
ஏப்பா அவர் கண்ணுக்கு எல்லாமே சின்னதா தெரியும்பா, அது கல்லு மாதிரி இருக்கும்.
இது பாறையா? ஆ? இது பாறையா? இப்ப வர்ற வழியில தான் ரெண்டு யானை இருந்துச்சு ரோட்ல, தூக்கி தூர எறிஞ்சிட்டு வந்திருக்கேன் ரெண்டுத்தையும்.
எங்க?
இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு.
இது நம்மளை விட மோசமா இருக்கானே.
ஏப்பாப்பா அவரை பார்த்து குறைச்ச இடம் போடாதீங்க.
ஆ,
பாருங்க
இப்ப என்ன அந்த பாறை என்ன தள்ளு தள்ளணும்?
தள்ளணும்.
எங்க தள்ளணும்? களக்காடு மலைக்கா குற்றால மலைக்கா?
பார்த்தா உங்களோட மோசமான ஆளா இருக்கிற.
குற்றாலத்துக்கு ஆல்ரெடி தள்ளியாச்சு. நீங்க எங்க தலையணைக்கு தள்ளுங்க
சரி வெயிட் பண்ணுங்க, எப்படி தள்ளுற மட்டும் பாருங்க.
பாப்போம்.
ஏப்பா நீங்க நீங்க உட்காருங்கப்பா, கால் வலிக்க போகுது, உட்காருங்க, உட்காந்து பாருங்க.
எனக்கு ஒரு வேளை தள்ளிடுவானோ?
ஏன் பேசுங்க வா.
ஏன் சொல்லுங்கண்ணே. என்ன நீங்க உங்க கூடயும் தள்ளணுமா? எந்த பக்கம் தள்ளணும்?
இல்ல இல்ல வேணாம் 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 வேணாம்.
தூக்கவா தள்ளவா? ஆ
வழக்கமா அண்ணன் ஒரு ஆறு கோழி சாப்பிடுவேன், இன்னைக்கு ரெண்டு கோழி தான் சாப்பிட்டேன்.
ஆ சரிண்ணே.
அதான் கொஞ்சம் பேலன்ஸ் டைட் இல்ல, போயிட்டு ஒரு நாலு கோழி சாப்பிட்டு மட்டும் வந்துட்டா.
ஐயோ இப்போ என்னண்ணே? இல்லை அப்பாட்ட கேட்டு சொல்லவா?
ஆ கேளு கேளு, அப்பாட்ட கேளு.
ஆ, கொஞ்சம் இங்க வாங்க. அங்க பாத்து நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. எபேசு மிதியோன போட. இவன் யானையை தூக்கி போனான். வார வழியில யானை சாணியை மிதிச்சுட்டு வந்திருப்பான் நினைக்கிறேன்.
சாச்சா அப்படி இல்லவா?
இவன் யானையை தூக்கி போட்டான். குற்றால மலைன்னு சொல்லும் போதே நான் நினைச்சிருக்கணும்.
எப்பா எனக்கு ஒரு யோசனை.
என்ன சொல்லு?
நம்ம ஊர்ல இன்ஜினியர் படிச்ச ஒரு அண்ணா இருக்காங்களா?
இன்ஜினியர் படிச்சவன் தான் வீட்டுக்கு ரெண்டு பேர் இருக்கானே.
ஏன் அப்படி சொல்லாங்கப்பா, அவரு பெரிய ஆளுப்பா.
ஆ சரி, அப்படியா
ஆமா கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்காரு. அவர்னா சடாக்குன்னு அப்படி ஆடு தட்டி விட்டுருவாரு மலைய.
வாங்கியிருக்கானா?
அந்த மாதிரிலாம் டூல்ஸ் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, இப்ப கூட கேள்விப்பட்டேன், ஏதோ சர்ச்செல்லாம் எத்தனையோ கிலோமீட்டர் தூக்கிட்டு போனாங்களாம்.
அதே மாதிரிதான்ப்பா.
தூக்குனாலும் தூக்கிடுவான்.
அதெல்லாம் அசால்ட்டு.
கூப்பிடு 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 கூப்பிடு.
இந்த வந்ததுதான்ப்பா.
ஆ, ஃபோன் பண்றியா?
ஃபோன் பண்ணிடவா?
ஆ, அங்கே ஏதாவது ஃபோன் இருக்கான்னு பாரு.
ஆ வச்சிருக்கியா?
நம்ம நம்மளே வச்சிருக்கேன்பா.
ஆ அடி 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 அடி. ஆ
ஹலோ. ஆ அண்ணா, ரெய்னேஷன் தானே?
ஆ ஆமாம் ஆமாம், இன்ஜினியர் ரீனியஸ்.
ஆ அண்ணே, நம்ம வீட்டில் ஒரு பக்கத்தில் ஒரு பாறை ஒன்று இருக்கு.
சரி,
அதை லைட்டாக கொஞ்சம் நவுட்டி வச்சிங்கன்னா நம்ம போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்குண்ணே.
ஆ சரி சரி, நான் உடனே வரேன். ஒரு சைட்டில் இருக்கேன் இப்போ, இருந்தாலும் எனக்கு ஆ சரி வரேன் வரேன்.
ஆ கொஞ்சம் ஆ சரி சீக்கிரம் வாண்ணே.
அசிஸ்டன்ட் நீங்கள் வா.
அப்பா பார்த்தீங்களா, இப்போவே அவர் ஒரு வேலையில தான் இருக்காராம்.
தம்பி,
வேலையில இருக்கானா?
ஆமாம்
ஏதோ மலையா
இன்ஜினியர் படிச்சும் வேலையில இருக்கானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே ஆச்சரியம் தான்.
அவரு பாபநாசம் மலையில இப்போ தண்ணி வர்றது காரணமே அண்ணன் தான்.
அதை அப்படி தூக்கி கொண்டு அந்த சைடு அப்படி. ஆ அப்படி.
அவர் தான் போர் போட்டு கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம்
ஆபரேட்டரா இருக்காரா?
இல்லை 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 போர்.
சார், நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க நீங்கள்.
ஆ ஆமாண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே வாண்ணே.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ இந்த மலை தானா?
இந்த இந்த மலை தானே.
இது என்ன பண்ணணும் ஆக்சுவலாக தம்பி?
ஆக்சுவலாக என்னாச்சுன்னா அப்பா கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
ஆ அதாவது நம்ம ஊர்ல போக்குவரத்துக்கு இந்த பாறை கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம் ஆமாம், பார்த்தாலே தெரியுது. ஆ
எப்போ முக்கியமா நான் நான்
இல்ல இல்ல இரு, என்னது பார்த்தாலும் தெரியுது.
இடைஞ்சலாக தான் இருக்கு, இடைஞ்சலாக இருக்குன்னு தெரியுதுன்னு சொல்லுங்கள்.
அப்படியா?
சொல்லுங்கள் சார். ம் நகட்டணுமா?
இத கொஞ்சம் நகட்டணும். ஆ
உங்களுக்கு இந்த ராமேஸ்வரத்தில் இந்த பாம்பன் பாலம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
ஆமாம், அது நான் தான் கட்டினேன். நான் இல்லை, எங்கள் தாத்தா எங்கள் தான் கட்டினோம்.
வாரவன் பூரா இப்படி இருந்தா எங்க போவேன் ஏசப்பா?
தம்பி இவங்க இந்த ப்ரா இந்த தம்பி கூட இவங்களோட ரிலேட்டிவ் அந்த ப்ராஜெக்டில் இருந்தாங்க. சரி தம்பி, அந்த பாம்பன் பாலம் இல்லை இல்லை, அவர் வேலை நல்லா பார்ப்பாப்புல.
யாரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு போனானா? ஆ ஆ சரி ரைட்டு.
தம்பி நம்ம அந்த டேப் எடு, அளந்துருவோம்.
பாருங்க, பாறையை கொடுக்குது.
இதுக்கு இது எவ்வளோ டெப்த்து போயிருக்குன்னு தெரில, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரில.
டேப்லாம் இல்ல, டேப்லாம் பயங்கரமான டேப்பா இருக்கும் போலுக்கு.
டேப் இது என்னது?
இப்போ அவர் ப்ளூ பிரிண்ட் போட்டு பாப்பாருப்பா. இப்போ பாறைக்கு அடியில் எவ்வளோ ஆழம்
டேப் இல்லைண்ணே,
ஆ
இருக்கு, மேலே எவ்வளோ ஆழம் இருக்கு எல்லாம் பாப்பாப்ல.
அவசரத்தில் எடுத்துட்டு வந்தாச்சு.
சரி, அவசரத்தில் எடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை வச்சு அளந்துட வேண்டியதான். அப்படி அந்த சைடு படி.
ஏல
பத்துக்கு இருபது, முப்பதுக்கு நாற்பது,
அது என்ன தெரியுதா?
என்னது பாரு,
ஐம்பதுக்கு அறுபது. ரைட்டு. ம் ஆ மெஷர்மெண்ட்டு, மெஷர்மெண்ட்டு.
ஐம்பதுக்கு அறுபதா? ஏ ஓ ஓ சரி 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 சரி.
ம்
அது ஏதோ மெடல் வச்சு அளந்துட்டு இருக்கான்.
சார், அது டேப் இப்போ உள்ளது இப்போ தான் இப்படி தான் வருது.
அது
அப்படியா?
இந்த இப்போ உள்ள டேப்லாம் இப்படி தான் இருக்கும். நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் எடுப்பா தம்பி.
அவ்வளவு பேரும் கிலோ கணக்குல ஐயா போய் சொல்லுதான்.
இது வந்து இது இந்த சைடு. ம் ரைட்டு. தம்பி தம்பி அது அந்த இது எடு, அதை எடு.
அப்பா இங்க வாங்க. இது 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 என்னதுப்பா?
டேய் தம்பி, இதை ஏன்டா எடுத்துகிட்டு வந்தேன்?
அது பலூனுக்கு ஏற அடைக்குது.
சரி சரி, சமாளிப்போம். இது வந்து அட்வான்ஸ்டான எக்யூப்மெண்ட்டு.
இது என்ன
எது
இது எவ்வளோ டெப்த்னாலும் எடுத்துரும்.
எது?
ஏ தம்பி, இப்படி இப்படி இந்த சைடு வா, இங்கே வா. நீ இங்கே இருந்து போட்டு போட்டு நல்லா நல்லா பண்ணுப்பா, நல்லா.
பாய் இதுக்கு
சரி சரி சரி, இப்போ இந்த சைடு இந்த சைடு.
அப்பா என்னவா வித்தியாசமா பண்றாங்களாப்பா?
தம்பி நைஸா இங்கே இந்த சைடு வந்து இந்த சைடு வந்து அந்த சைடு பார்க்காங்க.
அவன் பலூனுக்கு ஏற அடைச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, இங்கே இங்கே வாங்க இங்கே வாங்க, நைஸாக சமாளிப்போம். சார், இது வந்து ஆக்சுவலாக இன்னொரு டீம் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அவங்க வந்து இந்த ஃபாரினில் இருக்காங்க. அவங்க வந்தால் தான் கொஞ்சம், அவங்களும் இன்ஜினியர்ஸ் தான்.
என்னவா இருக்காங்க?
தம்பி
துபாய் புர்ஜ் கலிஃபாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணவங்க.
ஆ
அவங்க எவ்வளோ டெப்த்தாக இருந்தாலும் எடுத்துருவாங்க.
அப்படியா?
கொஞ்சம் செலவாகும். நான் வேணா உங்களுக்கு
எப்பா எப்பா முதல்ல இவங்க எடுப்பாங்களான்னு கேட்க
ஆ இவன்
தம்பி
சொல்லுங்கப்பா, எனக்கு சந்தேகமா
எடுப்பானா?
நைஸாக எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்
இருக்கு.
ஏலே இவன் அந்த பிளாஸ்டிக் பேட் வச்சுக்கிட்டு இது ஒரு பெரிய எக்யூப்மெண்ட் சொன்னான் பாரு.
ஆ
வந்து
அது வேற அந்த பாறையில தோண்டிக்கிட்டு இவன் வாயிட்ட சவுண்ட் விட்டான் பாரு.
எக்யூப்மெண்ட் முடிச்சு.
அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். சரியா?
ஸோ
இந்த சவுண்ட கீபோர்டு காரன்ட்ட சொன்னா அவன் போட்டிருப்பான். சரியா?
எப்பா அவரே
சார் அந்த எக்யூப்மெண்ட்டு ஆ அது அந்த டீம் ஃபாரின் டீம் கூட்டு வந்துடலாம்.
அடிச்சு விரட்டல அவனை. Foreign team
assistant வாங்க போவோம்.
எப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
நீ கூப்பிடுறவன் பூரா அப்படித்தான் இருக்கான்.
எப்பா அப்படி சொல்லாங்கப்பா.
இங்க பார், இப்ப நான் சொல்ற ஆளை போய் நீ கூட்டு வா.
ம் சரி, அவர் யாருப்பா?
நம்ம நம்ம ஊருக்கு புதுசா லண்டன்ல இருந்து ஒரு பாஸ்டர் வந்திருக்காரு.
ஆ புதுசா லண்டன்ல இருந்து.
ஆமா.
அது என்ன இருந்தாரு?
ஆ
இல்ல இல்ல காது கேட்கலப்பா டக்குன்னு. இப்ப சொல்லுங்க.
அவ்வளவு பேரும் ஒண்ணு போல இருந்தா நான் என்னடா செய்வேன்?
ஆ
அவர் பாஸ்டரா இருந்தாருங்க. என்னதான் இருந்தாரு?
ஆ, இல்லப்பா இப்ப எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, அதனால கேட்டேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம் லண்டன்ல இருந்து ஒரு பாஸ்டர் வந்திருக்காரு.
சரி.
அவரை கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி.
அவர் தொட்டா பொசுன்னு போனாலும் போயிரும்.
ஆ என்னதுப்பா?
பாரு
யோ இவ்வளோ பெரிய பாறை அவர் தொட்டா எப்படி பார்ப்போம்?
போவோம்.
போமா.
ஆமா, சரியான பவர் ஆளு அவர்.
ஆ ஏப்பா இந்த முடியை கொஞ்சம் இது பண்ணும்பா, கொஞ்சம் ஸ்டேட்டிங் பண்ணி கொஞ்சம் கரெக்ட் பண்ணும்பா.
ஆ அப்படியா?
ஆமா.
இப்படி பண்ணா அது பாட்டு வந்துட போகுது.
இல்லப்பா அப்படி சொல்ல.
ஆ வச்சுக்க. ஆ சரி போ, போயிட்டு அந்த பாஸ்டரை கூட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ ஏப்பா போனே பண்ணிடுவோம்.
போன் பண்ணிருவியா? போன் பண்ணு. இந்த முடியை ஸ்ட்ரைட்டனிங் பண்ணணுமா?
ஹலோ.
நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கு.
ஹலோ.
ஆ ஆ ஹலோ Price லார்டா.
Praise Lord, praise Lord.
அப்பா நம்பர் கொடுத்தாங்க சார்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம வீட்டில் ஒரு பாறை கொஞ்சம் இடைஞ்சலாவே இருக்கு.
ஆ
அது ஏதோ சாத்தானோட மகிமைன்னு நினைக்கிறேன்.
சாத்தான வந்தா வந்துட்டேன்.
ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆ
குறை சொல்ல மாட்டேன், அட குத்தம் சொல்ல மாட்டேன், மத்தவங்க தலையில கொட்ட மாட்டேன் ப்ரோ. நான் மட்டும் ரைட்டு, மத்தவங்க தப்பு, நியாயம் தீர்க்கும் ஊழியத்தை செய்ய மாட்டேன் ப்ரோ.
எப்படி பார்த்தீங்களா மாலை மாலை?
அக்னி அக்னி, இங்க பாருங்க, உங்களுக்கு எதிராக எவ்வளோ சூனியம் வச்சிருக்கான். ஹாய், பிடிக்கி போட்டு விட்டேன் சூனியத்தை.
எப்பா அது நான் வாங்கின மெடலுப்பா.
இங்க ஒரு இங்க ஒரு அசுத்தாவி இருக்கு. இந்த அசுத்தாவி ஏசு நான் வந்து பிடிச்சி
நூத்தம்பது ரூபா ஒம்பா போச்சு மண்ணுல.
Hello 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 hello.
அங்க கிடக்கட்டு.
எப்பா ஏதோ பேசுறாரு.
Ah yes, ah I will be coming now.
ah
Okay. Ah thank you, thank you.
பார்த்தீங்களா ஏதோ பீட்டர்லாம் ஓடுதாரு. போட்டோ
Yeah, அது ஏசப்பா
ஆ
யாரு?
ஏசப்பா ஏசப்பா காட் ஜீசஸ் ஜீசஸ்.
இல்ல இல்லண்ணா.
போன்லையா?
இல்ல ஏதாவதுனா என்கிட்ட இப்போ பேசிக்கிடுவாப்ல.
யாரு
ஆமா ஏசப்பா சந்தேகம் எங்கே போகணும் வரணும்னா என்கிட்ட கேட்டுக்கிடுவோம்.
சிலுவையில அடிக்கும் போது இவனுடையும் சேர்த்து அடிச்சாங்கல்ல, இவங்க வயிற்றுலையும் தாங்க முடியல.
ஆ ஐயோ ம் ஆ
சரி எப்பா வந்த வேலையை செஞ்சோம்.
சரி வந்தாச்சு.
சொல்லுங்க. ஆ
இப்ப எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை.
சொல்லுங்க.
இந்த பாறைய இந்த பாறைய
ஆ முத என் பவரை பத்தி உங்களுக்குலாம் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு என் பவரை பத்தி? இப்ப என் பவரை நான் காட்ட போறேன்.
சார் இப்பதான் நான் பார்த்தேன். அந்த நூத்தம்பது ரூபா விக்க நீங்க பிடிங்க எரிச்சதை பார்த்தேன். உங்க பவர்.
அது சத்ரு.
ஓ
ஆமா பவர். இப்ப என் பவர் எல்லாரும் பார்க்க போறீங்க. Power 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 power. வா வா வா, முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா. பவர் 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 பவர். வா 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 வா.
Power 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 இங்க இங்க இப்படி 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 இங்க. Power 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 power. போயிட்டாங்க. ஐநூறுரூவா அப்புறம் வாங்கிக்கோங்க. ஆ எப்படி கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
எப்படி பேமெண்ட் ஐநூறா? அப்படியா?
முன்னாடிலாம் நூறுரூவா தான் கொடுப்போம், இப்போ ஐநூறுரூவா ஆயிடுச்சு.
ஆ, இதான் பவரு. கஷ்ட காலம்.
சொல்லுங்க.
சரி, இப்ப இது போகுமா போகாதா?
ஆ இது போகும், அதே போயிட்டு இது போகாதா?
ஆ ஆ,
ஆ இப்போ இதை விரட்டுறதுக்கு நான் வேண்டாம், என் கட்சி போய் போதும்.
ஐயா
Power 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 power.
இதை காட்டினா கீபோர்டுக்காரன் போயிருவான். ஆமா.
பேமெண்ட் லாபம், பேமெண்ட் லாபம். ஆமா, இப்போ இந்த கட்சி வச்சு இந்த மலையை நான் விரட்ட போறேன்.
அப்படியா?
இறக்கிக்கிட்டு இருக்கேன்.
எங்க?
மேல இருந்துதான்.
ஆ,
Power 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 power.
கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா, கொலை கொலையா முந்திரிக்கா. யோ
ஹல்லேலூயா. ஆ எங்க எங்க விசுவாசிகள் பத்தியா?
ஐயா ஐயா
ஹல்லேலூயா.
யோ, நீர் வீட்டுல துணி துவைச்சிட்டு இருந்தீரா?
ஆ ஆ
இந்த கல்லுல இந்த அடி அடிக்கிறீ.
எப்படி கரெக்டா சொன்னா?
ஆ,
ஆ ஆ சொல்லு சொல்லு.
துணி துவைக்க கூட்டம் வந்தோமா? பாறை அனுப்பும்னா ஆ,
பாறையா? பாறை எங்க இருக்கு? பாறை இருக்கா இல்லையா?
இந்த இருக்கு.
நான் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பாறை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொல்றதெல்லாம் யாரு?
இல்லையா?
இருக்குன்னு சொல்றதெல்லாம் யாரு? கை தூக்குங்க. பாவம் பண்ணிட்டீங்க, நீங்கெல்லாம் பாவம் பண்ணிட்டீங்க. உங்களை சாத்தான் வந்து கண்ணுகள்லாம் கெட்டி போட்டிருக்கான்.
எப்பா அவர் அப்படிதான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டவர்.
பாவம் பண்ணிட்டீங்க. நாளை காலையில் ஒன்பது மணிக்கு ஆராதனை இருக்கு, வந்து சேர்ந்துங்க. என்ட்ரி ஃபீஸ் ஆயிரம் ரூபா. சரியா?
எப்படி பார்த்தீங்களா?
ஆ பேமெண்ட்
சோறு போட்டு ஊர்ல ஆள பிடிக்கிறது. என்னது?
கை இல்லவே பேமெண்ட்.
ஆ, யோ, நீர் பண்ண அதிர்ச்சியில இருந்து நான் மீளவே இல்லையா?
அவங்களும் தான். ஆமாம்,
பேமெண்டா?
உங்களுக்காக நாலு பேரை கூப்பிட்டு வந்து டான்ஸ்லாம் ஆட விட்டுருக்கு.
அப்படியா?
பார்த்துட்டீங்க.
கொஞ்சம் திரும்புங்க.
ஆ எங்க இருக்கு பேமெண்ட்?
இல்ல, அதேதான், வேற வழியே இல்ல.
எப்பா எப்பா நானா
பொல்லாத சத்துரு இது.
என்னப்பா பூரா பேர் எப்படி இருக்காங்க?
ஏல, இனிமே வேற வழியே இல்லை.
ஆ சரிப்பா சரி.
எனக்கு ஒரு யோசனை. நம்ம சர்ச்சில் உபதேசியார் இருக்கார்ல,
ஆ ஆ அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சாப்பா.
நீ கோயிலுக்கு போனா தானே அவரை பார்க்க முடியும்.
கோயில் போனா தெரியும். அது சரிதான்.
இது பூரா ரவுண்ட் அடிச்சுட்டு கிடக்கு, அவரை பார்க்கலையாம். அவரு கோயில்ல தான் இருக்காரு.
ஆ அங்கதான் இருக்காப்லையா?
அவரை போய் கூட்டு வா.
சரிப்பா இந்த வாரேன்.
ஒருவேளை அவர் சோமன்னா போனாலும் போயிரும்.
ஆ ஓஹோ
ஓஹோன்னு இல்லடா, நீ போயிட்டு வான்னு சொன்னேன்.
ஆஹா இந்த போறேன் இந்த போறேன் போறேன்.
ஆ, இந்த பாறைய போகணும்னா நம்ம பெருவோம் போலுக்க. எங்க போறது?
அப்பா அப்பா வந்துட்டேன்ப்பா, கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ சொல்லு.
வராப்புல பாருங்க.
வந்துட்டியா? ஆ ஆமா சார், தோத்துற சார்.
இவங்க தானே சொன்னீங்க
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கும் சார்.
வீட்டில் அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமா எல்லாரும் அம்மா நல்லா இருக்கு, எல்லா அம்மாவும் நல்லா இருக்காங்க சார்.
நல்லா இருக்காங்களா?
ஆமா, அது எந்த அம்மான்னு தெரியல, அதான் எல்லா அம்மான்ட்டேன்.
பிள்ளைங்களெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கும் சார்.
இந்த வீட்டில் ஆளை காணுமே.
சார் இது வீடு இல்லை சார், இது ரோடு சார்.
ஓஹோ, ஓகே. சொல்லுங்கள் சொல்லுங்கள், எதுக்கு வர சொன்னீங்க?
ஆமா சார். சார் வேற ஒன்றும் இல்லை சார், இந்த ரோட்ல இந்த பாறை இடைஞ்சலாவே இருக்கு சார்.
ஓ, இடைஞ்சலா இருக்குதா?
ஆமா, இது போக மாட்டேங்கி. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கல.
என்னெல்லாம் பண்ணீங்க?
அது முதல்ல ஒரு பயில்வானை கூட்டு வந்து தள்ளி பார்த்தோம், நடக்கல.
சரி
பிறகு ஒரு இன்ஜினியர் வந்தாரு, ஒன்றும் பேர்ல.
சரி.
இப்ப கடைசியா ஒரு பாஸ்டர் வந்தாரு, அவர் சும்மா என்னமோ ஆட்டம் காட்டினாரு, ஒன்றும் நடக்கல சார்.
நீங்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்களா?
ஆ
அப்படின்னாப்பா?
ஆ
இல்லை ஏதாவது சொன்னாப்ல.
இல்லை, உங்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ சார் சொல்லுங்க சார்.
நீங்கள் வந்து வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுறீங்களா?
குடும்பமா?
இல்லை இல்லை, நம்ம ஜெபம் பண்ணுமான்னு கேட்காங்க சார்.
ஓ ஜோமா.
இல்லை இல்லை.
நான் விளையாட்டுக்கு சொல்லுவேன். வீட்டில் நீங்கள் உட்கார்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால்
ம்
ம்
விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும்.
ம்
ம்
விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும்போது
ஆ
ஆ
கர்த்தர் கிரியை செய்வார்.
சரி சார்.
வேதவசனம் சொல்லுது,
ம்
ஆ
கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட இந்த மலையை பார்த்து பேர்ந்து போ, போய் கடல்ல சமுத்திரத்தில் போய் விழு அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யுமா?
ம்
விழுன்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது.
சரி சரி சார். ஆ
பைபிள் வாசிக்கிங்களா?
இல்லை இல்லை சார், இல்லை சார்.
ஆ, பைபிள் டெய்லி வாசிக்கணும்.
Okay sir.
வாசனை
ஆண்டவரோடு பேசும்பொழுது தான் கர்த்தர் என்ன செய்வார், உங்களுக்கு கிரியை செய்வார்.
ம்
அந்த விசுவாசத்தோடு இந்த பாறையை நீங்கள் போகும்படி நீங்கள் சொல்லும்பொழுது கர்த்தர் நிச்சயமாக நிச்சயமாக கிரியை செய்வார்.
ம் ஆ ஆ சரி சார்.
ப்ரேயர் பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் தான் பண்ணணும்.
நாங்கள் பண்ணணுமா சார்? அப்படியா சார்?
உங்களுக்கு வயிறு பசினா யார் சாப்பிடுவா? நானா சாப்பிடணும்?
நான் தான் சார், நான் தான் சார்.
இல்லை இல்லை,
இப்படிலாம் குதர்க்கமாக கேள்வி கேட்காப்ல.
ஆலயத்துக்கு நீங்கள் வரணும்.
ஆ
உங்களுக்காக நாங்கள் ஒரு வழிகாட்டினோம்.
Okay sir.
சரியா?
ஆ ஆ
ப்ரேயர் பண்ணுறது, ஜெபிக்கிறது உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபம்னு சொல்லி பைபிள் சொல்லுது.
ஜெபம் பண்ணணும். Okay sir.
இந்த வேதவசனம் சொல்றது போல கடுகளவு விசுவாசத்தோடு நீங்கள் இந்த மலையை பார்த்து பேர்ந்துமோன்னு சொல்லும்போது சமுத்திரத்தை போய் விழுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அதே போல் நீங்களும் இதை பாறையை விசுவாசத்தோடு பேர்ந்து போ அப்படின்னு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
ஆ Okay sir.
கைகோர்த்து குடும்பமா இல்லை, எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறோனோ அங்கே நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ Okay sir.
அதை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக நிச்சயம் விடுதலை கிடைக்கும்.
ஆ ஓகே சார். ஓகே
பேருந்து போய் கடலில் விழும்.
சரி சார், நாங்கள் நம்புகிறோம் சார்.
நம்புறீங்களா? ப்ரேயர் பண்ணுங்க.
ஓகே சார், ஜெபம் பண்ணுவோமா?
போயிட்டு வாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இது தெரியாம போச்சுல நமக்கு. நம்ம ஜெபம் பண்ணாலே போமா?
இந்த பேமெண்ட்லாம்
ஜெபம் பண்ணுவோமா? ரைட். பாறை மேலே கை வை.
கை வைக்கவா? வலது கையா இடது கையாப்பா?
ஆ
இல்லை இல்லை, ஆ வலது கை வைக்க, வலது கை வச்சிட்டேன். ஆ சரி சொல்லு.
ஒரு லிமிட் தான்.
ஆ
எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலே இந்த பாறைக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த பாறைய இந்த இடத்துல இருந்து நீங்க எடுத்து போடுங்க ஏசப்பா.
ஆண்டவரே, நல்ல வேலையில் ஆமேனப்பா. ஆ இங்கே நன்றி ஏசப்பா.
உங்க நாமத்தினால நாங்க விசுவாசத்தோட கேட்கிறோம்.
ஏசு
நீர் பொறுப்படுத்திக்கொள் வழி நடந்து அன்பான இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அடுத்து ஆமேன்.
ஹே!
ஏப்பா ஏ பாறையை காணலையேப்பா.
ஏல சார் சொன்னது சரிதான்.
ஆ ஆ
நாம விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா பாறையை செய்யும் இருக்கு போயிருது.
ஆ ஆ சரி
சரியா? சரி, நீ வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா சரிப்பா.
சரியா? ரைட். ஹல்லேலூயா. ஆமா, நம்ம வாழ்க்கையிலையும் சில நேரம் இந்த பாறையை போல சில தடைகள் நமக்கு.